ஜெயஸ்ரீமா, ஜெயஸ்ரீ, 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 நான் மூணு வாட்டி கூப்பிட்டு இருக்கிறேன். கூப்பிடுறது காது கேட்காம ஃபோன் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்டுங்களோட. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கிறாங்க. நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட விளையாடாம நீ ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறீங்க உன் ஃப்ரெண்டுங்களோட.
மா சாரிம்மா, நான் என் ஃப்ரெண்டோட விளையாடு விளையாடாம என்ஜாய் பண்ணாம இருக்காம்மா. சாரிம்மா,
சரி வாங்க, நான் உங்களுக்கு ஒரு கேம் சொல்கிறேன். அந்த கேம் நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். வாங்க ஃப்ரெண்ட்.
Okay okay okay.
Cut பண்ணிக்கோ. இரு இரு. ம்.
அம்மா, என்ன கேம்மா?
இந்த கேமோட பேரு பூ பறிக்க வருகிறோம்.
அப்படி என்ன கேம் இருக்கு?
சொல்கிறேன். முதல்ல வந்து நம்ம நீயும் நீயும் ஒரு கேப்டனு, நான் ஒரு கேப்டன், ஓகேவா? இதில் வந்து நம்ம உனக்கு யாரை வேணும் செலக்ட் பண்ணிக்கோ, எனக்கு யாரை வேணும் நான் செலக்ட் பண்ணிப்பேன். இந்த கேம் தான் நம்ம விளையாட போகிறோம், ஓகேவா? ரெடிவா? கிளாஸ் பண்ணு. உனக்கு யார் வேணும்?
பேரசி.
நீ அந்த பக்கம் போ. மது. எனக்கு சஞ்சய், ஜெசி. ஓகே, இப்போ உன்னோட உனக்கு நாலு பேர், எனக்கு நாங்கள் நாலு பேர். இந்த கேமில் இப்படி தான் விளையாடணும், ஓகேவா? நடுவில் ஒரு லைன் போட்டிருக்கோம். அந்த லைனை தாண்டி நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்னோட டீமில் ஆகிடுவீங்க. நீ அதே மாதிரி நீங்கள் கைப்பிடிச்சி இழுக்கும் போது இவங்க வந்து நீங்கள் இழுத்துட்டீங்கன்னா அவங்க உங்கள் பக்கம் வந்துடுவாங்க. வாங்க, லாஸ்ட்டில் இந்த இந்த லைனில் வந்து என் என் டீமில் யாருமே இல்லைன்னா நீங்கள் தான் வின்னர். என் டீமில் யார், அதே மாதிரி நீ உங்கள் பக்கமும் யாருமே இல்லைன்னா நாங்கள் தான் வின்னர். இதுதான் இந்த கேம், ஓகேவா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு யார் வருகிறோம் வருகிறோம்.
பூ பறிக்க வருகிறோம்.
எந்த மாதத்தில் என்ன பூ வேண்டும்?
எங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் மது பூ வேண்டும்.
எங்களுக்கு சாதனா பூ வேண்டும். ரெண்டு பேரும் கை பிடிச்சி இழுத்துக்கணும். Come on come on come on. ஓ எங்க பூவை நீங்க எடுத்துக்கிட்டீங்களே, அப்ப இனிமே உங்களுக்கு அந்த பூ தான். சரி, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வாங்க, நீங்க தான்.
நாங்க வரோம். வருகிறோம் வருகிறோம்.
பூ பறிக்க வருகிறோம்.
எந்த மாதத்தில் என்ன பூ வேண்டும்?
எங்களுக்கு பேரரசி பூ வேண்டும்.
எங்களுக்கு சஞ்சய் பூ வேண்டும்.
சஞ்சய் பூ போ.
பேரசி பூ போ.
என் பேர் சுந்தரி. கமான் கமான். நாங்க தான் வின்னு. வருகிறோம் வருகிறோம்.
வருகிறோம் வருகிறோம். பூ பறிக்க வருகிறோம். எந்த மாதத்தில் தை மாதத்தில் எந்த பூ வேணும்?
பூ வேண்டும்.
ஜெசி பூ வேண்டும்.
எங்க ஜெயஸ்ரீ பூ வேணும்.
எங்களுக்கு பூ வேண்டும்.
அங்க பாரு அப்படியே. ஜெய் ம், வா ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ வாங்க. இருங்க இருங்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுங்க. ஆ ஓகே ஓகே, ஜெயஸ்ரீ வின்னர். சொல்லு. ம்
அம்மா, நாங்க எங்களுக்கு இந்த கேம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி லீவ் டைம்லயோ ஃபெஸ்டிவல் டைம்லயோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேம் விளையாடுவோம். ஃபோனை விட எங்களுக்கு இந்த மாதிரி பழைய காலத்து கேம்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஓகே, இனிமேல் நம்ம லீவு டைம்லலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களோட இந்த மாதிரி தான் ஜாலியாக விளையாடணும். நாங்களாம் சின்ன வயசில் நாங்கள் இந்த மாதிரி தான் விளையாண்டோம். ஓகேவா? ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹாப்பி பொங்கல் சொல்லுங்கள்.
Happy Pongal. Happy Pongal.
happy Pongal. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள். இந்த பூ பறிக்கிற கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.